ராம்குமார் என்னும் நண்பர் ஒரு வந்து WhatsAppல இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காரு.
Sir good morning. நான் இப்போ தான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பற்றி எந்த ஒரு அவேர்னஸுமே இல்லாமல் இப்போ தான் யூடியூப் அந்த இதை பார்த்து தான் நான் இப்போ உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போது இது நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, இதை வச்சு என்னால் மணி ஜென்ரேட் பண்ண முடியுமா? இப்போ நான் இந்த ஃபுல் கோர்ஸ் இது பண்ணிட்டேன்னா என்னால் மணி ஜென்ரேட் பண்ண முடியுமா? இந்த சைட் ஆஃப் இன்கம் வர்றதுக்காக மட்டும்தான் நான் இந்த இது இந்த இதுக்குள்ளே வந்தேன். அதனால் உங்கள்கிட்ட கேட்குறேன் சார். இதுக்கு முன்னாடி இந்த எம்எல்எம் இது மாதிரி இதெல்லாம் உள்ளே போயிட்டு அதில் ஃபுல்லாக லாஸ் ஆகிட்டு அப்படியே வெளில வந்துட்டேன். அதான் இப்போதைக்கு உங்களை எடுக்கலான்ட்டு இருக்கோம் நானும் என் ஃப்ரெண்டும். அது எடுக்கக்குள்ளே ஃபஸ்ட்டு பிகினர் லெவல்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எதனா சொல்லி தர முடியுமா? அது எப்படி அந்த கோர்ஸை பற்றின எதனா ஒரு இது உங்களால் சொல்ல முடியுமா சார்?
ஒரு முதல் விடயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ராம்குமார், நீங்க கல்லூரியில படிச்சிருக்கிறத சொல்லிருக்கீங்க. நீங்க ஒரு கல்லூரி மாணவர். அதை படித்துக் கொண்டேவும் வருமானத்துக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குமான்னு நீங்க தேடிக்கொண்டிருக்கிறீங்க. ஆஹ் இந்த ஒரு மனநிலை அப்படிங்கிறது வந்து நமக்கு ஃபினான்ஷியலா ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவாகவே தெரியப்படுத்துது. என்னுடைய கல்லூரி பருவங்கள்ல நான் இதே மனநிலையில தான் இருந்திருக்கேன். அதனால அதோடைய வலியும் வேதனையும் எனக்கு புரிஞ்சிருக்கும். நீங்க கல்லூரியில இருக்கிறதுனால உங்களுடைய கல்லூரி படிப்பை முடிக்கிறதுக்கு தேவையான முழு வீழ்ச்சியில இறங்கி அதை செஞ்சு முடிச்சிருங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு அறிவுரையாக இருக்கும். இரண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க எதிர்காலத்துல எந்த துறையில போகலாம்னு நினைக்கிறீங்களோ அந்த துறை சார்ந்த ஒரு பார்ட் டைம் ஆக்டிவிட்டி நீங்க பண்றது ரொம்ப நல்லது. இப்போ நீங்க வந்து ஐடி ஃபீல்ட்ல போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அது சார்ந்த ஏதாவது ஒரு பார்ட் டைமா செய்யக்கூடிய டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள்ல ஒரு மாத வருமானம் ஈட்ட முடியுமான்னு ஒரு பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டியை பத்தி தேடுறது ஒரு புத்திசாலித்தனம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இருக்கிறதுலேயும் ஒரு அஷ்யூர்டு கேரண்டீடு மந்த்லி இன்கம் அப்படிங்கிறது வந்து எம்ப்ளாய்மெண்ட்ல தான் இருக்கு. அதாவது எம்ப்ளாய்மெண்ட்லயே வாழ்க்கை முழுக்க இருங்க அப்படின்னு சொல்றது இல்ல. உங்களுடைய சூழ்நிலைகள்ல மந்த்லி கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து jeopardising the mainstream income, அதாவது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வருமானத்தை தடுத்து நிறுத்துவது அப்படிங்கிறது ஒரு புத்திசாலித்தனமான யுக்தி கிடையாது. ஆகையால் நீங்க வந்து ஒரு ஃப்ரீலான்சிங் பண்ணியோ இல்லை வந்துட்டு ஒரு பார்ட் டைமா ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் செஞ்சு கொடுத்தோ நம்ம சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அது தோல்வியில தான் கொண்டு போய் விடும். ஆகையால் கல்லூரி படிக்கும் பொழுது நீங்க முழுக்க முழுக்க உங்களுடைய படிப்புல கவனம் செலுத்திட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நான் படிச்சு அதன் மூலியமா நான் சம்பாதிக்க முடியுமான்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குனாலும் ஆனா எடுத்த உடனே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கா சம்பாதிச்சிடலாமா அப்படின்னு கிடையவே கிடையாது. நீங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒரு ஃபீல்டு பத்தி இப்பதான் ஒரு ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன, சர்ச் இன்ஜின்னா என்ன, சோசியல் மீடியானா என்ன, ஒரு கண்டென்ட் கிரியேஷன்னா என்ன, கண்டென்ட் குவாலிட்டி கைட்லைன்ஸ்னா என்ன, ஒரு வீடியோ எடிட் பண்றோம்னா அதுக்கு பின்னால் என்ன மாதிரி தான் வீடியோ எடிட் பண்ணணும், கால் டு ஆக்ஷன் அப்படின்னா என்ன, ஒரு வியாபாரம் இருக்குன்னா அந்த வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு யுக்தியை தயார் செஞ்சு அந்த யுக்திக்கு ஏற்ற மாதிரி அதோடைய செயல்பாடுகளை செயல்முறைப்படுத்தி அதுல இருந்து உங்களுக்கு ஒரு வியாபாரத்துக்கு லாபம் ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பை வந்து நம்ம ஏற்றுக்க போகக்கூடிய சூழ்நிலை வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நமக்கு செய்து கொடுக்கும். அப்படிங்கிறப்ப எந்த ஒரு துறை சார்ந்த விஷயத்துல நீங்க வருமானம் ஈட்டணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த துறை சார்ந்த அறிவுத்தன்மை, அதோடைய நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். ஆகையால டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டுக்குள்ள நீங்க வரீங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை கத்துக்கக்கூடிய நிலையில இருக்கிறது ரொம்ப நல்லது. லேர்ன் பண்ணிக்கங்க. இது என்ன, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டூல்ஸ் எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு நீங்க செய்யலாம். ஸோ உங்களுக்கு ஒரு எட்டு மணி நேரம் கல்லூரி படிப்பு போறீங்க, மீதி ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறீங்கன்னா பதினாறு மணி நேரம் போக மீதி இருக்கக்கூடிய உங்களுடைய எட்டு மணி நேரத்தை கண்டுபிடிங்க. அந்த மீதி இருக்கக்கூடிய எட்டு மணி நேரத்துல ஒரு ஐந்து மணி நேரத்தை ஒதுக்கி நீங்க வேற ஏதாவது உங்களை தினசரி நடவடிக்கைகளை செய்து முடிச்சுட்டு ஒரு மூணு மணி நேரத்தை ஒதுக்கி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயத்தை டெய்லி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கணும். ஒரு over a period of time உங்களுக்கு இந்த நாலேஜ் நிறைய கிடைக்கும். உங்களால ஒரு விஷயத்தை செயல்முறைப்படுத்த முடியும்னு நினைச்சீங்கன்னா நீங்களே செஞ்சிருங்க. இல்ல இல்ல எனக்கு ஒரு ட்ரெயினரோ ஒரு மென்டரோ தேவைப்படுறாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னைய மாதிரி ஆளுகிட்ட கான்டாக்ட் பண்ணி நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கையை நீங்க எடுத்துட்டு போகலாம். பொதுவாகவே வருமானம் ஈட்டுறது அப்படிங்கிறதோடைய சிஸ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நாலேஜ் அது இன்னொருத்தருக்கு தேவைப்படணும், டிமாண்ட் இருக்கக்கூடிய நாலேஜா இருக்கணும். அந்த டிமாண்ட் இருக்கக்கூடிய நாலேஜை நீங்க அவங்களுக்கு ஒரு சர்வீஸா செய்யும் பொழுது நீங்க செஞ்ச சர்வீஸுக்கு, சேவைக்கு அவங்க வந்து உங்களுக்கு ஒரு பணம் கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா நாலேஜ் டைம் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீங்க ஒரு ஒரு மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா அதுக்கு தகுந்த சம்பளம், இரண்டு மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா அதுக்கு தகுந்த சம்பளம். அதே மாதிரி இப்போ இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட நாலேஜ் நீங்க கேதர் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல ஒரு எக்ஸிஸ்டிங் பிசினஸுக்கு நீங்க ஒரு யூடியூப் சேனலை வந்து ஆப்டிமைஸ் பண்ணக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து மாசம் ஒரு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வாங்கிக்கலாம். இந்த கூகுள் my business listing பத்தி எப்படி ஆப்டிமைஸ் பண்றாங்கிற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு லிஸ்டிங்கை கிரியேட் பண்ணி கொடுத்து அதுக்கு டெய்லி போஸ்டிங் போட்டு அதுக்கு தேவையான இமேஜஸை உருவாக்கி அந்த லோக்கல் பிசினஸ் லிஸ்டிங்க்கு ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ் ரிப்ளை பண்ணக்கூடிய ஒரு வேலையை ஒருத்தர்கிட்ட அப்ரோச் பண்ணி நீங்க அந்த வாய்ப்பை வந்து நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெப்சைட்ல கண்டென்ட் கிரியேட் பண்ணணும், போஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதை நான் செஞ்சு தரேன்னு சொல்லி நீங்க எடுத்துக்கிட்டு தோராயமா மூவாயிரத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒருத்தவங்க நீங்க சார்ஜ் பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இது உங்களுடைய திறமை சார்ந்த விஷயம், உங்களுடைய விருப்பம் சார்ந்த ஒரு விஷயம். உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் எந்த விதமான தகுதியும் தேவையில்லை. ஆனா உங்களுடைய தேவைக்காக நீங்க ஒரு விஷயத்தை செய்ய முயற்சி செய்யும் பொழுது நீங்க கட்டாயத்தின் கீழ் ஒரு விஷயத்தை செய்யறீங்கன்னா அதுல பெரிய வெற்றியை நம்ம வந்து பார்க்க முடியாது. அது மீறி போக எம்எல்எம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துக்குள்ளே நான் போயிட்டு வெளியே வந்துட்டேன் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. நீங்க மல்டி லெவல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்க கண்டென்ட் கிரியேஷன் பேஸ்டு பிசினஸா இருந்தாலும் சரி, வியாபாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வியாபாரியாக நீங்க மாறாமல், ஒரு வியாபார சிந்தனை இல்லாமல் ஒரு வியாபாரத்துல நீங்க லாபகரமா செயல்பட முடியாது. போய் ஒரு விஷயத்தை தொட்டோம், டக்குன்னு அதில் சம்பாதிக்க ஆரம்பிச்சோம், அப்படியே அதை விட்டுட்டு வேற இண்டஸ்ட்ரிக்கு போனோம், அதுல இருந்து அதில் சம்பாதிக்க ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்கு எப்பவுமே உறுதியை கொடுக்காது. கல்லூரி மாணவனாக இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய முதலாகிய க கடமைகள் வந்து படிக்கிறது, படிச்சுக்கிட்டேவும் வருமானத்துக்கான வாய்ப்பை வந்து நீங்க ஒரு டெம்பரரி எம்ப்ளாய்மெண்ட் மூலமா பாக்குறது என்னுடைய சஜஷனா இருக்கும். அது மீறி போக அந்த எம்ப்ளாய்மெண்ட் உங்களுடைய எதிர்கால தேவைக்கு ஏற்ற மாதிரி அது கூட சேர்ந்து போச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். புதுசா ஏதாச்சும் கத்துக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நேரம் தினசரி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்கி எதை கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தினசரி கத்துக்கிறது நல்லது. அதாவது இதைத்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மைக்ரோ ஆக்டிவிட்டின்னு கூட சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தினசரி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கணும். ஒரே நாள்ல உட்காந்து மூணு மணி நேரம் படிக்கிறது, ஒரே நாள்ல உட்காந்து பத்து மணி நேரம் படிக்கிறது, அந்த மாதிரி செயல்முறைப்படுத்துறதை விட தினசரி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்கி ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நாலேஜா வந்து அமையும். அது உங்களுக்கு கண்டிப்பா ஒரு உதவிகரமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி மாணவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பணங்கிறது ஒரு தரமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கருத்துல வச்சுக்கிட்டு தான் நான் என்னுடைய இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ரெக்கார்டட் லைவ் செஷன்ஸை வந்து நான் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக நான் கொடுக்குறேன். அதனால கண்டிப்பா நீங்க என்னுடைய ஃபோர் நைன்டி நைன் டாக்குமெண்ட்ல என்ரோல் பண்ணி நீங்க நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு அதை செயல்முறைப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தேவைன்னா நீங்க என்னுடைய மென்டர்ஷிப் ப்ரோக்ராம்ல என்ரோல் ஆகிட்டு நீங்க கத்துக்க முடியும். முக்கியமா உங்களை மாதிரி மாணவர்களுக்காக தான் நான் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் டாக்குமெண்ட்டை உருவாக்கியிருக்கேன். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்க ஃபோர் நைன்டி ருபீஸ் டாக்குமெண்ட் வேணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல அதோடைய பையிங் லிங்க் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய WhatsApp எண்ணுக்கு நீங்க எனக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுன்னு ஒரு எஸ்எம்எஸ் மட்டும், ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புங்க, ஃபோர் நைன்டி நைன் அப்படின்னு. அதை வாங்குறதுக்கான லிங்க் உங்களுக்கு வரும். அதே ஜிபேல கூட நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ராம்குமார், நன்றி. இன்னொரு காலையில சந்திப்போம். என்னுடைய சேனலை இப்பதான் முதல் தடவை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.